பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பாக நடத்தக்கூடிய இந்த உண்ணாவிரதத்திற்கு namtamilarkatchiயின் சார்பாக எங்கள் ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உண்ணாவிரதத்தை தலைமையேற்று முன்னிலையேற்று நடத்திக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் எங்களை போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்தும் இயக்கங்களிலிருந்தும் ஆதரவு தெரிவித்து எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மூன்றவர்களுக்கும், எனக்கு பின்பாக இந்த சட்ட திருத்தம் எதற்கு தேவையில்லை என்பதை வலியுறுத்தி பேச போகிற அறிவார்ந்த பெருமக்களுக்கும் namtamilarkatchiயின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சட்ட திருத்த மசோதாக்கள், இந்த மூன்று சட்டங்களும் இன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. எனக்கு முன்னாடி பேசுறவங்க சொன்னாங்க, இந்த சட்டத்தோட பெயர்கள் பாரதிய அப்படின்னு ஆரம்பிக்குது, அதுக்கு பின்னாடி போறதெல்லாம் தெரியவே இல்லை. நான் சொன்ன மாதிரி ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சினே வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுலயும் முழுசா உங்களுக்கு தெரிகிற மாதிரி புரியுற மாதிரி வைக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சி நூத்தி ஐம்பத்தி எட்டின் படி, பாரதிய ஜனதா கட்சி நூத்தி பத்தின் படி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் கூட வந்துடும். ஏன்னா நம்ம புரியல புரியலன்னு சொல்றது இப்ப இல்ல, எப்ப இருந்தா சொல்லிட்டு சமஸ்கிருதம் நமக்கு புரியல, சமஸ்கிருதம் நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த ஆளுகிற அரசு மறுபடியும் மறுபடியும் அதை நம்ம இடத்துல புகுத்த நினைக்கிறது. மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது வணக்கம் போடுறாரு. அதை இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரர் பாருங்க, மோடி வணக்கம் போட்டார், மோடி வணக்கம் போட்டாருன்னு கூவுறாங்க. என்னமோ நம்ம எல்லாம் வணக்கமே போடாத மாதிரியும், மோடி வந்தா வணக்கம்னா எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுக்குற மாதிரியும். தமிழ்ல திருக்குறளை பேசுறா, நல்ல வேளை திருவள்ளுவர் உயிரோட இல்ல, அவர் பேசுற திருக்குறளை கேட்டு அவர் எழுதுறதே மறந்துருப்பாரு. அப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் போகிற போது இந்த ஒன்றிய அமைச்சர்களும் ஒன்றியத்தின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் அந்தந்த மாநில மொழியை பெருமையாக பேசுறாங்க. அப்படின்னா என்ன இருக்குன்னா, இந்தியா என்பது ஒரு மொழி பேசக்கூடிய நாடு கிடையாது, ஒரு மொழியை மட்டும் பேசக்கூடிய நாடு கிடையாது. இங்க பல மொழி பேசுகிற மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு மொழிக்கும் தனித்தனியா கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. அதனாலதான் அந்தந்த மாநில மக்களை கவர்வதற்காக அந்தந்த மாநிலத்துக்கு போகும்போது அந்த மொழியை பெருமையாக பேசி பேசி அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களை தன் கட்சி பக்கம் இழுப்பதற்கு இந்த அரசியல்வாதிகள் அதை பயன்படுத்துறாங்க. அப்படி பேசக்கூடிய இந்த பிரதமர் நீங்க நினைச்சு பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கர்நாடகத்துல ஒரு நிகழ்ச்சி, அரசு சார்பா, இந்த அரசு சார்பாக இந்த மொழி என்ன நம்ம வேண்டாம்னு ஒதுக்கி வச்ச இவன் சட்டங்கள் கொண்டு வந்து நிற்கிறான் இல்லையா, அந்த மொழிக்கு ஆதரவாக ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியை ஆதரித்து அவர் மான் கி பாத் அப்படிங்கிற நிகழ்ச்சியில மோடி பேசுறாரு. சமஸ்கிருதத்தை ஆதரித்து நடந்த அந்த கர்நாடக நிகழ்ச்சி, அரசு சார்பாக நடந்த நிகழ்ச்சி மிகவும் போற்றுதலுக்குரியது அப்படின்னு அவரு ஒரு ட்விட்டர் மன் கி பாத்ல பேசுறாரு. அதே எடுத்து ட்விட்டர்ல போட்டிருக்காரு. ஆனா என்ன ஒண்ணுன்னா, அந்த ட்விட்டர்ல கர்நாடக கன்னட மொழியில போட்டிருக்காரு.
அவர் பாராட்டினது சமஸ்கிருத மொழிய. அங்க நடந்த நிகழ்ச்சி சமஸ்கிருதத்துக்கு ஆதரவான நிகழ்ச்சி. உண்மையிலே மோடி நல்லவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், நேர்மையானவரா என்ன பண்ணிருக்கணும்? அந்த செய்தி போடும்போது சமஸ்கிருத மொழியிலேயே அவர் போட்டிருந்தாங்கன்னா அது நியாயம். அங்கேயே கன்னட மொழியில போடுறாரு, அதை பார்க்க போறது கர்நாடக மக்கள், அதை நடத்துறது கர்நாடக அரசு. அப்ப ஒரு நிகழ்வை ஒரு மொழி சார்ந்து மொழிக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அதே மொழியின் பேர்ல எழுத்தின் எழுத்தின் வாயிலாக அந்த பிரதமரால போட முடியலன்னா அந்த மொழியோட நிலைமை என்ன நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அழிந்து போகிற நிலையில் இருக்கக்கூடிய மொழி சமஸ்கிருத மொழி. அழிந்து போகிற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மொழியை ஏன் கொண்டு வரணும்? இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல போராட்டம் நடத்தி உயர் நீதிமன்றங்கள் எதிர்க்கு அந்தந்த மாநில மொழியை எந்த மொழி பேசுறோமோ அந்த மொழியிலே வழக்காடு மன்றத்துல உயர் நீதிமன்றத்துல வழக்காடுறதுக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, இங்க பல மொழி பேசுற மக்கள் இருக்கிறா, ஒரு காமனா ஒரு ஆங்கிலத்துல நம்ம சட்டம் இயற்றிக்கொள்ளலாம், சட்டத்தை பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அதையே நீக்கணும், ஒவ்வொரு மாநிலத்து மொழியும் வரணும். இங்க வழக்கு போடுற கூட என்னை போன்ற சாமானியனுக்கும் புரியணும். எனக்கு ஆங்கிலம் தெரியல, வழக்கறிஞர் சொல்றதை நம்பிக்கை இருக்க முடியாது அப்படின்னு பேசுற ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப அங்க அவ்வளவு போராட்டம் நடந்துட்டு இருக்க போது இப்போ சட்ட திருத்தம் கொண்டு வந்து புதிய சட்டம் கொண்டு வர இடத்துலயே அந்த சட்டத்தோட பேரே ஒரு மொழி இருந்ததுன்னா நீங்க நினைச்சு பாருங்க. ஏற்கனவே இருக்க சட்டம் நமக்கு நாட்டில் நம்ம சாதாரண மக்களுக்கு உண்மையிலே புரியாது. நார்மல் சாதாரணமா இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இன்றைக்கும் அடிப்படை அரசியல் சட்டத்தையோ அடிப்படை சட்டத்தையோ படித்துக் கொள்கிற வாய்ப்பை இந்த அரசாங்கங்கள் இதுவரைக்கும் கொடுக்கப்படவே இல்லை. காவல் நிலையத்துல போய் சட்டம் பேச முடியல. காவல்துறை கேட்கிறா, எங்கிட்டே சட்டம் பேசுறியா? எப்படி காவல் நிலையத்துல? ஒண்ணு இல்லை, நான் முதல் முதல்ல ஒரு வழக்குல ரெண்டாயிரத்தி பதினொன்னு நினைக்கிறேன், முதல் முதல்ல என்ன கைது செய்து ராஜபாளையத்துல நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க. நான் ஏதோ மறியல் பண்ணோம் வீட்டுக்கு விட்டுருவாங்களான்னு நினைச்சுட்டே இருந்தோம். திடீர்னு வழக்கை பதிவு செய்யப்பட்டுட்டாங்க. ஒரு பதினோரு மணிக்கு கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிப்பாட்டுறாங்க. நீதிபதி வீட்டுல வச்சு நிப்பாட்டுறாங்க. நீதிபதி கேட்கிறாரு, உங்க மேல என்ன வழக்கு கொடுத்துருக்குன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டாரு. நமக்கு இந்த அனுபவம் இல்லாதனால அவர் கேட்காரே நம்ம பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு தெரியல இங்கயான்னு சொன்னேன். அவர் புரிஞ்சு எழுதிக்கிட்டே இருந்தாரு. சரி, நம்ம சொன்னது காதுல விழல இருக்கும், அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர் கேட்டாரு தெரியுமான்னு, தெரியலன்னு சொல்லிட்டு அப்ப என்ன சட்டம்னு கேட்டேன். அதெல்லாம் கோர்ட்ல பேசிக்கிறோம் அப்படின்ட்டாரு. நான் பேசிட்டு இருக்கிறது நீதிபதி தான், என்கிட்ட கேட்டதே நீதிபதி தான். திருப்பி தனியா நான் கோர்ட்டு அப்பதான் கேட்டேன், அதுக்கு எதுக்கு என்ன வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க, கோர்ட்லயே கொண்டு வந்து கைது அங்க பண்ணிருப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னா போலீஸ்காரன்னா பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அரசியல்வாதியா எனக்கு நீதிபதி எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுங்கிறா. ஒரு பொதுமக்களுக்கு எந்த வழக்குல நம்மளை கைது பண்றாங்க, என்ன செக்ஷன்ல நம்மளை கைது பண்றாங்க, அந்த பிரிவு சட்ட பிரிவு எதற்காக எங்கள் மீது போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு யாருக்காவது புரியுமா? இல்ல நீதிமன்றத்துல நீதிமன்றத்துல வழக்கறிஞர் வாதாடுகிற போதோ நீதிபதி பேசுகிற போது இங்க இருக்கிற பொதுமக்கள் அதை புரிந்து கொள்றாங்களா? ஏற்கனவே இருக்க ஐபிசி சட்டமே புரியல.
அந்த சட்டப்பிரிவுல என்னென்ன பிரிவு என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரியல. இதை படிப்பதற்கே இப்ப போராடிட்டு இருக்கோம். அடிப்படை சட்டத்தை யாரும் மக்களுக்கு சொல்லிக் கொடுங்கயா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல வாயில சட்ட பிரிவு தான் புரியலையா, அந்த சட்ட பேரே புரியாத அளவுக்கு இப்ப ஒரு சட்ட திருத்தம் கொண்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய அறிவாளியா இருப்பாங்க நினைச்சு பாருங்க. அதுல இன்னைக்கு இந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வந்துருச்சு. எல்லா ஸ்டேஷன்லயும் சொல்லிட்டாங்க வாய்மொழியா. இன்னைக்கு எப்படியாவது ஒரு அஞ்சு வழக்கு போட்டே ஆகணும். நீ வண்டி போறவனா லைசன்ஸ் இல்லைன்னு பிடிப்பியோ, சரக்கு அடிச்சுட்டு போனான்னு பிடிப்பியோ, ஹெல்மெட் இல்லைன்னு பிடிப்பியோ, என்ன இடமோ ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் அஞ்சு வழக்கு பதிவு செஞ்சே ஆகணும். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த சட்டத்தை திரும்ப பெற நம்ம போராடி இருப்போம். அந்த சட்டத்தின் படி தினம் வழக்கு பதிவு செய்ய ஆரம்பிச்சா வச்சுக்கோங்க, இது நடைமுறைக்கு வந்துருச்சு, ஏற்கனவே இதை வச்சு வழக்கெல்லாம் போட்டாச்சு, இனிமே நம்ம திரும்ப பெற முடியாது அப்படின்னு தலாட்டி பண்றாரு. ஆனா பாரதிய ஜனதா அரசுக்கு மறந்து மறந்து போதும்னு நினைக்கிறேன். ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து ஒரு வருஷம் கழிச்சு அதை திரும்ப பெற்ற வரலாறு பாரதிய ஜனதாக்கே உண்டு. இந்த கரடியே காரி துப்புன கதைன்னு சொல்றாங்கல்ல, அந்த அனுபவம் மோடிக்கே இருக்குது. இந்திய வேளாண் சட்டத்துல சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்து ஓராண்டு காலம் விவசாயிகள் போராடிய பிறகு சும்மா தாண்டி சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா, நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, நான் வீட்டுக்கு போயிடுறோம் அப்படின்னு அசி ஒண்ணு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம ஒரு வருஷம் கழிச்சு அந்த மசோதாவை திரும்ப பெற்ற வரலாறு இந்திய நாட்டுல இருக்குது. அதனால இன்னைக்கு அமல் கொண்டு வந்துட்டாலோ, இன்னைக்கு பத்து வழக்க போட்டாலோ, இன்னைக்கு நீதிமன்றத்துல இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வழக்கமான சட்டத்துல போட்ட மனு போடக்கூடாது, நீங்க புது சட்டத்துல தான் போட்டாகணும், இல்லைன்னா பிடிவாரண்ட போட்டுருவேன் அப்படின்னா பாதிக்கப்பட போறது யாரு? வழக்கறிஞர் கிடையாது. பாதிக்கப்படுறது என்னை போன்ற சாமானிய வேடிக்கை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம்ல நம்மளை போன்றவர்கள். அவங்க பழைய வழக்குல பழைய சட்டத்தின்படியே நீ மனுவை போட்டு வந்துருவாங்க, ஏத்துக்கணும் போராண்டு வந்துருவாங்க. அப்ப பாதிக்கப்படுறது யாரு? மனுதாரரா போய் நிக்க பாருங்க, வழக்கறிஞர் உதவியோட அந்த வழக்கை நாடுவதற்காக போய் நிக்கிற பாருங்க. நம்மளை போன்ற சாமானியர்கள் தான் இந்த சட்டத்திற்கு தான் இன்னையிலிருந்து பாதிக்கப்பட போறோம். அப்ப இந்த போராட்டமானது இந்த உண்ணாவிரதம் இருக்கலாம், நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டமாகலாம், இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கலாம். இந்த போராட்டத்துல எப்படி விவசாயிகள் அந்த வேளாண் திருத்த மசோதா சட்டத்துக்கு எதிராக போராடினாங்களோ அந்த அளவுக்கு ஒரு வீரியமான போராட்டத்தை வழக்கறிஞர் முன்னெடுக்கிறாங்களோ இல்லையோ, பொதுமக்கள் முதல்ல முன்னெடுத்தே ஆகணும். நான் வழக்கறிஞர்கள் வைக்கிற வேண்டுகோள் ஒண்ணுதான், இந்த சட்ட திருத்த மசோதா என்ன சொல்லுது அப்படிங்கிற மக்களுக்கு புரியுற மாதிரி நீங்க பிரசுரங்கள் அடிச்சு மக்களுக்கு விநியோகிச்சிருங்க. ஏன்னா எங்களுக்கு சும்மாவே புரியாது. இது தமிழ்நாடு தான் பேரு, தமிழை பற்றியே பாதி பேர் படிக்கிற இருக்கும். இதுல வேற இந்த மொழியில கொண்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, இந்திய தண்டனை சட்டம் என்ன சொல்லுது, இவன் கொண்டு இருக்க பாரதிய சங்கீதா என்ன சொல்லுது அப்படின்லாம் பாக்குறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். அப்ப அதை எப்ப தெரிஞ்சு அதை அறிஞ்சு அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது வழக்கறிஞர் சங்கங்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை தான், விரைவா இந்த சட்ட திருத்தத்துக்கு பழசுக்கும் இப்ப உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட ஐநூறு சட்டம் ஐநூறு சட்ட பிரிவு இருந்தது. இப்ப கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு சட்டப்பிரிவா கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நூத்தி ஐம்பது சட்டப்பிரிவுகளை குறைச்சிட்டாங்க.
உங்களுக்கு தோணும் குறைச்சா நல்லதானே, நம்ம மேல கேஸ் விழாதுல அப்படின்னு தோணும். அவன் எதெல்லாம் குறைச்சிருக்கான் பாருங்க. குறிப்பா மதங்களுக்கு எதிரான கலவரம் இருக்கு பாருங்க, அந்த சட்டப்பிரிவை நீக்கி இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. அப்படின்னா என்ன சொல்ல வரா? அவன் தெளிவா தான் இருக்கான், நான் அடி அடி நடிக்க போறேன், நான் ஆளத்தான் போறேன், என் மேல வழக்க போட முடியாது. நாங்கள் மதங்களுக்கு எதிராக, அடுத்த மதங்களுக்கு எதிராக, இங்க சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய மதங்களுக்கு எதிராக அவர்கள் கைகோள்களை எடுக்கிற போது அவர்களை சட்டம் தடுக்க முடியாதபடி அந்த சட்டத்திற்கு சட்டம் திருத்தல, சட்டத்தை காலி பண்ணிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு எதெல்லாம் உகந்ததா இருக்குமோ அந்த சட்டங்கள் எல்லாம் நீக்குகிற வேலையை பார்த்திருக்காங்க. அப்ப நம்ம இதை கவனமா நோக்கணும். நீங்க நினைச்சு பாருங்க, நான் இனிமேலாம் நீங்க வண்டியில போனீங்கன்னா ஹெல்மெட் இல்ல தானே, நம்பரை பார்த்து அமுக்கிங்க எல்லாம் ஓடிட முடியாது, ஓடி வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு இப்ப போலீஸுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? காவல்துறைக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சிருக்கு இந்த சட்ட மசோதால. நீங்க சும்மா காட்டியும் சாராயம் குடிச்சிட்டு போனாலும் ஃபைன் போட்டு விட்டுருவா, வண்டியில ஹெல்மெட் போனாலும் ஃபைன் போட்டு விட்டுருவா, அப்படிலாம் கிடையாது. இனிமே ஃபைன் மட்டும் போட மாட்டாங்க, கையில விலங்கையும் போட்டுருவான். எப்படி ஃபைன் மட்டும் இல்ல, கையில விலங்கு மாட்டுவதற்கும் இந்த சட்ட திருத்த மசோதா அனுமதி கொடுத்துருக்கு. நீங்க கேட்கலாம், நான் என்ன கொலையா பண்ணேன், நான் என்ன கற்பழிப்பா பண்ணேன், அதை கூட பண்ணா உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இந்த சட்ட திருத்தம் அப்படிதான் சொல்லுது, எல்லா கொலை எல்லா குற்றத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வருது. நீங்க சாதாரண தப்பு பண்ணா கூட அதுக்கு கூட விலங்கு மாட்டலாங்குது. இன்னைக்கு மனித நாகரிக சமூகம் எப்படி போய்கிட்டு இருக்கு? கை விலங்கு போடுறது கூட தவறு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க காலத்துல சாதாரண தண்டனையில கூட கை விலங்கு போடலாம்னா காவல்துறைக்கு யாரோட எல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாம் கை விலங்கு போட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கோம். இனிமே இன்னும் என்ன ஆகும்? எல்லாரும் ஸ்டேஷன் போய் பழகிக்கங்க, இன்ஸ்பெக்டரோட பழகிக்கங்க, வாங்கம்மா பழகலாம், வாங்கன்னே பழகலாம், நானும் உங்க ஏரியாக்குள்ள தான் இருக்கேன், எங்க லிமிட்ல நீங்க இருக்கீங்க, உங்க லிமிட்ல நான் இருக்கேன், நீங்க எஸ்ஐயா நான் என்னவா இருக்கேன், நீங்க ஒரு இன்ஸ்பெக்டரா நான் என்னவா இருக்கேன், நம்ம பழகிக்கலாம் வாங்க அப்படின்னு பழகி வச்சுக்கோங்க. பழகாம விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பழனிசாமியா இருந்தாலும் சரி மாரிமுத்தா இருந்தாலும் சரி தூக்கி போட்டு கைகள் மாட்டிட்டு போயிடுவாங்க. அப்ப என்ன ஆகுது? இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்துல கொண்டு வந்து திருத்த என்ன ஆகுது? பொதுமக்களுக்கு எதிராக தான் வந்திருக்க ஒழிய அது இதுல இன்னும் ஒரு ஒரு கூடுதலா கொண்டு வரலாம் பாருங்க. இந்த இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், இந்த உண்ணாவிரதம் நடத்துறோம்ல, இனிமேலாம் இப்படி நடத்த விட மாட்டாங்க. அரசு கொண்டு வருகிற சட்ட மசோதாக்களுக்கு எதிராக, அது மக்களுக்கு எதிராக அநீதி விளைவிக்கிற காரணமா இருந்தாலும் கூட, எப்படி வேளாண் மசோதா சட்ட திருத்தம் கொண்டு வருகிற போது, புதிய கல்விக் கொள்கை மசோதா சட்டம் கொண்டு வரப்படுகிற போது, கூடங்குளத்தில் அணுகுலை வேண்டாம் என்று சொல்கிற போது, ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் போராடுகிற போது, இப்படி இந்த மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்படுகிற திட்டங்களுக்கு எதிராக நீங்க போராடுனீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்ப ஐபிசி இருக்கும் போதே ஒரு வாய்ப்பு இருந்தது. தீவிரவாத நடைமுறை சட்டம்மா, தேச துரோக வழக்கமா கேட்டா வெளிநாட்டுல இருந்து கொடுக்குறாங்க காசு, வெளிநாட்டுல இருந்து அந்த காசை வாங்கிக்கிட்டு தான் இவங்க போராடுறாங்க, தேச துரோக வழக்கு அப்படிம்பாங்க. இந்த தேச துரோக வழக்கை இன்னும் கொஞ்சம் ஆணித்தரமா இந்த சட்ட திருத்தம் பண்ணிருக்கு. நீங்க ஆரம்பத்துல தேச துரோக வழக்கு போட முடியும், அவன் ஒண்ணுமே நீங்க கேட்க முடியாது.
இப்ப நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருச்சியில ஒரு மேடையில பேசிருந்தேன். உம்மாங்காட்டி அரசியல் மேடைதான். ஒரு பேச்சு பேசுறதுக்கு இன்னும் வரைக்கும் தேச வழக்குகளுக்கு பாஸ்போர்ட் தர மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒண்ணு வெளிநாட்டுக்கு ஓடி ஓடி பறந்து போய் பிசினஸ் பண்ண போறதா கிடையாது, ஆனாலும் தர மாட்டேங்கிறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, அப்ப யாருக்கு கடவுச்சீட்டு கொடுக்கணும், யாருக்கு கடவுச்சீட்டு கொடுக்க கூடாது, யாரு வேலைக்கு போகணும், யாரு வேலைக்கு போக கூடாது. காவல் நிலையத்துல நீங்க போய் நிக்கிறது எதுக்கு? சான்றிதழ் வாங்குறதுக்கு. இவர் ரொம்ப நேர்மையான ஆளு, இவர் நல்ல மனுஷன், இவர் யோக்கியம் நல்ல யோக்கியம், இவருக்கு வேலை கொடுங்க, இவர் வெளிநாட்டுக்கு அனுப்புங்க, இவர் அரசு வேலைக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு யார்கிட்ட போய் நிக்கணும்? காவல்துறையில தான் போய் நிக்கணும். அந்த காவல்துறைக்கு அதிகாரத்தை எப்படி ஏத்தி கொடுத்துருக்கா? யார் மீது வேண்டுமானாலும் தேச துரோக வழக்கு போடலாம். ஏன்? அரசு சொன்னா சட்டம் தான், அதை எதிர்த்து பேச. இது மிகப்பெரிய ஒரு போர்னே சொல்லலாம். உள்நாட்டு மக்களுக்கு எதிராக தொடுக்கப்படுகிற போர். யாருமே எதிர்த்து பேசக்கூடாதுன்னா என்ன இருக்கு? முதல்ல பாராளுமன்றம் எதுக்கு? பாராளுமன்றத்துக்கு எதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் போறாங்க? ஒரு சட்ட திருத்தம் வருது, ஒரு சட்டம் கொண்டு வரா, ஒரு மசோதா தாக்கல் பண்ணா எதிர்கட்சியில முதல் பேச விடணும். எதிர்கட்சிகளை ஆதரிக்கிறார்களா இல்லையா என்று முதல் தேடல் வேணும். இவன் என்ன ஆகுறது? இவன் பெரும்பான்மையா இருக்கிற ஒரே காரணத்திற்காக குரல் எடுப்பின் மூலமாக வாக்கெடுப்பின் மூலமாக கையெழுத்து போடுறது, எதிர்ப்பு கம்மியா இருக்குது, ஆதரவு அதிகமா இருக்குது, இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்படுது. இதுவா ஜனநாயக நாடு? இதுவா ஜனநாயக நாடு? ஒருத்த எதிரியாக இருந்தாலும் என்ன சொல்றா பாருங்க, வரலாற்றுல தமிழர் என்ன சொல்றான்னா, ஒரு சண்டை போட வரும்போது அவன் நிராயுதபாணியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட ஆயுதம் இருந்தா நாமும் ஆயுதத்தை கீழே போட்டுட்டு எதிரியோட அளவு என்னவோ அந்த அளவுக்கு இறங்கி போய் அதுக்கப்புறம் சண்டை செய்யணுங்கிறான். அப்படிதான் ஜனநாயகம் இருக்கணும். உன்னோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு, கம்மியா எதிர்கட்சி இருக்குன்னா கூட அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கும் புரிய வச்சு இந்த சட்ட மசோதா சரிதான் அப்படின்னு விளங்க வச்சு அவங்களோட வாக்குகளையும் பெற்றுதானே அதுக்கப்புறம் இந்த மசோதா திருத்தம் பண்ணிருக்கணும். அதுதானே நியாயமான ஒரு அரசு, அதுதானே ஒரு ஜனநாயகமான ஒரு அரசியல். அப்படி பண்ணாங்களா? நாங்க என்ன பேசி போனாங்களா? இப்ப கொண்டு வர சொல்லுங்க ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியுமா? ஏன் இப்ப தொங்கு பாராளுமன்றம், இப்ப ஆட்சி கையில கையில முழுமையா இல்ல, ரெண்டு பேரும் குடிமையில இருக்குது. ஆனா போன முறை அவங்க கையில முழுமையா இருந்ததுனால நான் வச்சதான் சட்டம், நான் போயில வைக்கிறதா பேரு அப்படின்னு கொண்டு வந்து பாடி இருக்கிறான். அப்ப பொதுவாகவே மக்கள் சிந்திக்கணும், ஒரு கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. எதிரின்னு ஒருத்தர் இருக்கணும், எதிர்கட்சின்னு ஒருத்தர் இருக்கணும், அவனும் பலம் வாய்ந்தவனா இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இது நமக்கெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு எச்சரிக்கை. ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு போடுறாங்க, எப்படி தூக்கி தலையில குண்டை போடுவோம் அப்படிங்கிறதுக்கு இந்த சட்ட திருத்த மசோதா, இவன் முன்ன மூணு குற்றவியல் சட்டம், இந்த மசோதா தீர்த்த வந்து இது ஒரு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கை. ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட போராகத்தான் நாம் தமிழர் கட்சி பார்க்கிறது. அதனாலதான் நீங்க யோசிச்சு பாருங்க, பாதிப்பு. அது ஒரு சட்டத்தை சொல்றா, ஜட்ஜு முடிவு பண்ணுவார். என்ன முடிவு பண்ணாரு? சமூக சேவைன்னு ஒரு பிரிவு கொண்டு வராங்க.
ஒருத்தருக்கு வழக்குல தண்டனை கிடைக்குது, தண்டனைக்கு பிறகு அபராதம் விதிக்கிறாங்க. அந்த அபராதத்தை அவரால் கட்ட முடியல அப்படின்னா ஜட்ஜு நினைப்பாரா, எப்ப அவர் அந்த தீர்ப்பை கொடுக்கும் போது அவருக்கு என்ன மூடு இருக்கோ அந்த மூடை வச்சு அவர் நினைச்சு பார்ப்பாரா, எதெல்லாம் சமூக சேவை அப்படின்னு எண்ணி பார்ப்பாரா. அப்படி அவருக்கு சமூக சேவை எது தோணுதோ அதெல்லாம் தண்டனையா கொடுத்துருவாரா. அந்த ஒரு துண்டறிக்கையிலே வழக்கறிஞர் போட்டிருக்காங்க உண்மையிலே ஒரு சாம்பிளுக்கு. ஜட்ஜுக்கு ஒரு வேளை அவர் வாட்டுக்கு பட்டடிக்கிற பொறுப்பா இருந்தாலும் வச்சுக்கோங்க, கொட்டை போடுற பொறுப்பா இருந்தாலும் வச்சுக்கோங்க, கோயில்ல போய் மணி அடிக்க வரலன்னு சொல்லிட்டாரா அது சமூக சேவை மாறுமா? அவங்க கேட்கறது நியாயமான கேள்வி தானே. இல்ல இப்ப இருக்கிற சட்டம் அப்படி இருந்திருக்கா இவ்வளவு நாளா? இப்பயே அந்த நீதிபதிக்கு அதிகாரம் இருக்குது. ஆனா எந்த நீதிபதியாவது இன்றைக்கு வரைக்கும் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு வந்தா, மரத்தை வெட்டிட்டு வந்தா அவன் பத்து மரத்தை நட்டு ஒரு வருஷம் வளர்க்கணும், என்னைக்காவது யாராச்சும் கொடுத்துருக்காங்களா? இல்ல போய் டிராபிக்ல அவன் வந்து வண்டி இந்த வாகன போக்குவரத்தை மதிக்கல, அவன் வாகன போக்குவரத்தை சரி செய்யற வேலை ஒரு வாரம் பண்றான் அப்படின்னு என்னைக்காவது தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா? இதுவரைக்கும் அந்த அறிவில்லாத இந்த சிந்தனை எல்லாம் இல்லாத நீதிபதிகள் இந்த சட்ட மசோதா வந்து அதுக்கப்புறம் அவங்க சொன்ன உடனே அந்த சிந்தனைக்குள்ள இந்த சமூக சேவையெல்லாம் வந்துரும் யார் நம்புறது? எப்படி நம்ப முடியும்? அவங்க சொல்றதெல்லாம் சமூக சேவையா இருக்குன்னு நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப ஒரு வரையறை வேணும்ல, எது சமூக சேவை, எது நாட்டுக்கான சமூகம், எது மக்களுக்கான சமூக சேவை, இந்த வரையறை வேணும்ல. ஒரு மருத்துவ மசோதா தாக்கல் பண்ற, ஒரு சட்டத்தை திருத்துற, ஒரு சட்டத்தை மாற்றுகிற, ஏன் மாத்திரம், எதுக்கு மாத்திரம், இப்படி காரணம் வேணும்ல, அதெல்லாம் காட்டிருக்கணும்ல. இன்னும் வழக்கறிஞர்களுக்கே பாதி முடிபடல, அதான் உண்மை. இது ஏன் சொல்றது, இது எதுக்கு வருது எப்படின்னு தெரிய வரல. நீ இவங்க படிச்சு இந்த செக்ஷன் எல்லாம் மாத்தி என்ன உதாரணமா சொல்லிட்டு இருந்தாங்க, இது வரைக்கும் கொலை கேஸ் கொலை பண்ணிட்டு வராங்க திருநாட்டோ, இப்ப என்ன ஒன் தரம் ஒன் not two மாத்திருக்காங்கன்னா முதல்ல அதை ஞாபகம் வைக்கிறோம். இதெல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் இதை எங்க கிட்ட சொல்லி நாங்க சொல்லணும், நம்ம வக்கீல் ஒன்றும் தெரியல இருக்கும், திருநாட்டு தானே கொலை சொன்னாங்க, இப்ப என்ன ஒன்னாட்டு சொல்லிக்கிட்டு இவன் நல்ல வக்கீல் இல்ல, நம்ம வேற வக்கீல்ல போனோம். பாதி பேர் கண்டு வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தலைவா அந்த வக்கீலும் ஒன்னாட்டு தான் சொல்ல போறாரு, இப்ப மாத்திட்டாங்க. இப்ப இது மக்களுக்கும் வழக்கறிஞமான ஒரு பெரிய மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு ஒரு சட்டத்துல மாற்றம் பண்ணணும்னா ஏன் மாற்றம் பண்ணணும்? இந்த நடைமுறைக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சட்டம் இந்த நடைமுறைக்கு ஒத்து வரல, எல்லா மக்களும் இதை எதிர்க்க தயாராகிறாங்க, இதுல ஒரு சின்ன திருத்தம் பண்ணிக்கலாம், இதுல கொஞ்சம் மாற்றம் பண்ணிட்டா வசதியா இருக்கும், இது மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியா இருக்கும், இது மக்களுக்கு பொருத்தமானதா இருக்கும் அப்படின்னு ஆலோசிச்சு அதை வாக்கெடுப்புல விட்டு எதிர்கட்சிகளை பேச விட்டு இது சரியா இருக்குமான்னு ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தி அதை பத்திரிகைகளை தொலைக்காட்சியில விவாதம் பண்ணி அதன் மூலமாக கருத்துக்கள் பெற்று என்னமோ இங்க பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற அதே அப்பா உலகத்துறை அறிவாளிய மாதிரியும், இங்க சட்டமன்றத்தில் உட்காந்துருக்கீங்களா உலக பெரிய கருத்துரையாளர் மாதிரியும், இவங்க பேசினா இவங்க சொன்னா சரின்னு சொல்ற மாதிரியும், அவங்க ஓட்டு போட்டா சரி, அதுவே முதல்ல தப்பு. நமக்கு தான் எல்லாம் தெரியும் நினைக்கிறதே முதல்ல தப்பு. நம்மளை விட அறிவாளிகள் ஆயிரம் பேர் எழுத்தாம நின்றுட்டே இருப்பான். எல்லோருக்கும் கருத்து கேட்கணும், எல்லோருடைய கருத்துக்கும் மதிப்பளிக்கணும், எல்லார் கருத்தையும் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை, ஆனா கேட்டுக்கொள்ளணும். எல்லார் கருத்தையும் கேட்டு அதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி. அதான் எங்க ஐயா திருவள்ளுவர் சொல்றாரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. முதல்ல கேளு, எதிர்கட்சின்னு ஒரு இருந்தா கேட்கணும் தோணும். எவனுமே பேசக்கூடாது, பேசாத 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 அப்படின்னா எப்படி பேச முடியும்? நீ நினைச்சதெல்லாம் சரி எப்படி அப்படின்னா என்ன தெரியுமா? இவங்களுக்கு கடவுள் நினைப்பு பிஜேபி காரங்களுக்கு. நாங்க தான் கடவுள், நாங்க தான் சட்டம், நாங்க போடுறதுதான் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், எதிர்த்தே பேசக்கூடாது. யோசிச்சு பாருங்க. இந்த இப்ப கூட கொஞ்சம் தமிழ்நாட்டுல இந்த கள்ளச்சாராய சாவு வரும்போது ஒரு எஸ்பியை மாத்துறாங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஆகி போயிடும். அவன் சொன்னா நீ குற்றவாளி ஆயிரும், அப்படிதான் முடிஞ்சு போச்சு. எதிர்த்து பேசவே முடியாது. நாளைக்கு அவனை தூக்குவா, இன்னைக்கு இவனை தூக்குவா, அது மாதிரி சட்டம் போடுறது மட்டும் சரி அப்படிங்கிற நிலையே தப்புன்னு நினைக்கிறோம் namtamilarkatchi. கண்டிப்பாக இந்த இந்த மூணு குற்றவியல் நடைமுறை சட்டங்களை மறுபடியும் வாபஸ் பெறணும். அப்படி ஒருவேளை இந்த சட்டம் நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா நீங்க செஞ்ச சட்ட திருத்தங்கள்லாம் முதல்ல சரியா அப்படின்னு வாதத்துக்கு உட்படுத்துங்க, எல்லாற்றையும் கருத்து கேளுங்க. குறைஞ்சபட்சம் இந்தியா முழுவதுக்கும் பல மாநிலத்தில் வழக்கறிஞர் சங்கங்கள் இருக்கிறது, அவங்களுக்கு ஒரு ஆலோசனை குழு கேளுங்க, அவங்ககிட்ட கருத்து கேளுங்க. எதையுமே கேட்காம நீங்க பாட்டுக்கு சட்டத்தை மாத்திக்கிட்டு ஒரு வாய்ப்பே கொடுக்காம இங்க வந்து நடைமுறைக்கு வருதுன்னா அவர் என்ன செய்யுது? இல்ல சட்டத்தெல்லாம் அவர்தான் சரியா நடைமுறையில இவ்வளவு நாள் பயன்படுத்துறாங்களா? இங்க இருக்கிற அரசு அதிகாரங்கள் சட்டத்தை சாமானிய மக்களுக்கு எதிராக பயன்படுத்துதா, அரசியல்வாதிகளுக்கு எதிராக பயன்படுத்துதா? எங்க அண்ணன் ராமநாத் சொல்லிட்டு போனார்ல, ஆட்சியில இருக்க வரைக்கும் தான், அதுக்கப்புறம் இறங்கிட்டா அதை வந்து உனக்கு பாடுபடுறதுக்கு இந்த வழக்கறிஞர் தேவைப்படுவாங்க. நம்மளுக்கு அப்பயே தெரியாம போதுன்னு எங்க போறது? அவன் படுப்புல இவன் தானே கொண்டு வந்த சட்டம் சொல்லி தூக்கி உள்ள போட்டோம்னா வெளியே வரவணமா செஞ்சு விட்டாங்கன்னா என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. அப்ப ஒருத்தரை நோ நோக்கி கை நீட்டுகிற போது இன்னொரு நம்மளை நோக்கி கை நீட்டுது அப்படிங்கிற மனசுல வச்சுக்கணும். நாம எதிரியை தூக்கி உள்ள போட்டலாம், எதிரியே இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு காரியம் செய்ய போறோம்னு வச்சுக்கோங்க. நாமளும் ஒருவனுக்கு எதிரியாக இருப்போம். அவன் நமக்கு எதிரில் நிற்கிற போது அவனுக்கு நாம் எதிரியாகிற போது நம்மளும் காலியாகக்கூடிய சூழல் உருவாகும். அதனால பொதுமக்களுக்கு எது சரி எது தவறு, பொதுமக்களின் நன்மைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த ஒன்றிய அரசாங்கம், இந்த நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி கட்டாயம் இந்த சட்ட திருத்த மசோதாக்களை மூணையுமே திரும்ப பெறணும். அதுக்கப்புறம் ஆலோசனை பண்ணலாம். அப்புறம் முதல்ல ஒரு சட்ட திருத்த மசோதா கொண்டு வரணும்னு நினைக்கிற போது அந்த துறை சார்ந்த வல்லுநர்கிட்ட விசாரிக்க, ஏன் போடுறோம் எது போடுறோம் தெரியாம சட்டத்தை போட்டுவிட்டு அதுக்கு நாடு முழுக்க இப்படியே கத்தி கத்தி செத்ததுக்கு அப்புறம் நம்ம சும்மா சொன்னா அப்புறம் வேண்டாம் நினைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுலாம் நல்லது கிடையாது. பேரறிஞர்கள் இருக்காங்க, படித்தவர்கள் இருக்காங்க, வல்லுநர்கள் இருக்காங்க, துறை சார்ந்த வல்லுநர்கள் அத்தனை பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டு இந்தியாவில் இல்லாத அறிவாளியே கிடையாதுங்க. வெளிநாட்டுல போய் பாருங்க, வெளிநாட்டுல நீங்க எதெல்லாம் பெருசுன்னு நினைக்கிறீங்களோ அங்க வேலை செய்யறவங்க இந்தியாக்காரங்க. இந்த நாட்டுல மதிப்பு இல்லாம ஒழுங்கா மதிக்காம வச்சதோட விளைவு அங்க போய் கிடக்குறாங்க. இங்க கிரிக்கெட் போட்டி விளையாண்டுட்டு வர்றவனுக்கு கோடி கோடி அள்ளி கொடுக்குறவன் நாட்டுல கண்டுபிடிப்பு அடிச்சவன் மதிக்கிறதே கிடையாது. கோடி கோடியா கிரிக்கெட்ல விளையாண்டவனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான். சாதாரண ஒரு வார்த்தை ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சாலோ கல்லூரியில படிச்சாலோ ஒரு புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சானா அவனை மதிக்கிறதே கிடையாது. அவன் நாசால வேலைக்கு போயிடும், அவன்கிட்ட போய் கேட்கறது, நீங்க ஏன் இங்க வேலை செய்யாம அங்க போனீங்க, சம்பளம் கூட்டி கொடுத்தாங்க போயிட்டாங்களோ, நீங்க கூட்டுட்டே போகலடா, அவன் கூட்டி கொடுக்குறான் அப்புறம் பார்ப்போம், நீங்க கூட கூட்டுட்டே போகல.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கும் இருக்கக்கூடிய அறிவாளிகளுக்கும் இங்க மதிப்பே தரல. ஒவ்வொரு துறையிலும் எத்தனை வல்லுநர் இருக்கிறாங்க, அவங்கள அவங்களோட மூளைய அறிவை இந்த அரசாங்கம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிங்க. உண்மையிலே இந்த எப்படி பன்னெண்டாம் முடிச்சோன்னா மருத்துவம் படிக்கணும்னா நீங்க பன்னெண்டாம் மருத்துவம் படிக்கணும்னாலே பதினொன்றாம் பாடம் எடுக்கும் போதே நீங்க வந்து பயாலஜி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குல்ல. இன்ஜினியரிங் போகணும்னாலே கணிதம் எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குல்ல. நீங்க வழக்கறிஞர் படிக்கிறது ஒரு தேர்வு, மருத்துவம் படிக்கிறது ஒரு நீட்டு, இப்படி எல்லாம் தேர்வு வைக்கிறாங்கல்ல. அது போலவே அரசியல்வாதிக்கும் தேர்வு வச்சாலும் தேர்வுன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாவது மூளை இருக்கவெல்லாம் சட்டமன்ற உறுப்பினரா நாம இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரா வந்தாதான், குறைஞ்சபட்ச மூளையோட வந்தாதான் இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் ஏற்ற முட்டாள்தனமா அது மாதிரி உட்காந்து சாமி வச்ச மாதிரி ஆதரவு வச்சுட்டு போயிட்டான். நம்ம போட்டு உட்காந்து இங்க கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது. அதனால ஒன்றிய அரசாங்கம் இந்த சட்ட திருத்த மசோதாக்களை உடனடியாக விலக்கு விலக்கணும். இது போன்ற சட்ட திருத்த மசோதாக்களை கையில் முன்னாடி கொஞ்சமாவது யோசிக்கணும், மக்களுக்கான எது சரி என்று யோசிக்கணும். namtamilarkatchi இன்றைக்கு நடத்துகிற இந்த உண்ணாவிரத்துக்கும் சரி, இதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கறிஞர் சங்கங்கள் நடத்த போகிற அத்துணை போராட்டங்களுக்கும் உறுதுணையாக namtamilarkatchi நிற்போம். கட்டாயம் இந்த namtamilarkatchi சார்பாகவும் இதற்காக ஒரு நிகழ்ச்சியை எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் கலந்து பேசி அவர்கள் அறிவுறுத்தலின்படி கட்டாயம் இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய இந்த புதிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி நடத்தக்கூடிய இந்த உண்ணாவிரதத்திற்கு namtamilarkatchi சார்பாக ஒரு பெரும் ஆதரவை கூறி வாய்ப்புக்கு வாய்மொழிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.